யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதான் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி மற்றும் நடப்பு விவகாரங்களின் தொகுப்பு நேரம். நேரலையோடு இணைந்து கொள்ளும் நான் செல்வகுமாரசாமி அபிஷேகன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இரா சம்பந்தனின் கீழ் இயங்கியவர்கள் அரசியலிலிருந்து விலக வேண்டும் என கோரிக்கை. தமிழர் விரோத போக்கை பின்பற்றுவதாகவும் விமர்சனம். 22வது அரசியலமைப்பு திருத்த சர்ச்சை. ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்குள் வலுக்கும் முரண்பாடுகள். தேர்தலுக்கு நிதியை ஒதுக்கியிருந்தால் நாடு மோசமான அவல நிலைக்கு சென்றிருக்கும் என்கிறார் ரணில். ஜனாதிபதி தேர்தல் பிற்போடும் சதிக்கும் மத்தியில் கருத்து. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அடுத்தடுத்து வெளிவரும் அதிர்ச்சி தகவல்கள். பாஜக நிர்வாகி அஞ்சலை புழல் சிறையில் அடைப்பு. பங்களாதேஷில் மாணவர் ஆர்ப்பாட்ட வன்முறைகளில் 100க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழப்பு. தேசிய ரீதியில் ஊரடங்கு உத்தரவும் அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் அரசியலிலிருந்து சுமந்திரன், ஸ்ரீதரன், மாவை, குகதாசன், டெலோ புளோட் போன்ற பிரமுகர்கள் வெளியேற வேண்டுமென காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. வவுனியாவில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கம் சார்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட போது தமிழர் தாயக வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்க செயலாளர் கோ ராஜ்குமார் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
சம்பந்தனின் கீழ் பணியாற்றிய நபர்களை தமிழர்கள் ஆதரிக்கவில்லை எனவும் சம்பந்தனின் தமிழர் விரோத கொள்கைகளை விமர்சிக்காத நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பதவி விலக வேண்டும் என தாய்மார்கள் கோருவதாகவும் தமிழர் தாயக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க செயலாளர் தெரிவித்துள்ளார். சம்பந்தனின் தமிழர் விரோத நிலைப்பாடும் கொள்கைகளும் அவரது மறைவுடன் இல்லாமல் போய்விட்டது எனவும் கோ ராஜ்குமார் குறிப்பிட்டுள்ளார். காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகளின் பெற்றோராகிய தாம் இந்த மாற்றங்களையும் புதிய தலைமுறையையும் வரவேற்கின்றோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சம்பந்தனின் இறுதி பயணத்தின் போது மரியாதை இல்லாதது அவரது கொள்கைகளை தமிழர் நிராகரிப்பதையே காட்டுகிறது எனவும் கோ ராஜ்குமார் கூறியுள்ளார். அரசியல் சலுகைகளை பெறுவதற்கான பயனற்ற முயற்சிகள், சிங்கள அரசாங்கத்தின் ஊடாக ஒத்துழைப்பு, வெளிப்படைத்தன்மை இல்லாமல் போர்க்குற்ற பொறுப்பு கூறலுக்கு போதிய வாதங்கள் இல்லாமை மற்றும் இடம்பெயர்ந்து தமிழர்களின் புறக்கணிப்பு ஆகியவற்றையே தனது பதவி காலத்தில் சம்பந்தன் செய்தார் என அவர் தெரிவித்துள்ளார். பௌத்தத்திற்கு முன்னுரிமை அளிப்பது, போர்க்குற்ற விசாரணைகளை புறக்கணிப்பது, இந்து கோவில்கள் மற்றும் தமிழர் நிலங்களை ஒடுக்குவது, திருக்கோணேஸ்வரனின் 7 ஊற்று கிணற்றை பௌத்த மதத்துடன் இணைப்பது, வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரிப்பது, கிழக்கு மாகாணத்தில் பெரும்பான்மை கொண்ட தமிழர்களை மறுத்து சிறுபான்மை முஸ்லிம்களின் ஆட்சி இறையாண்மைக்கு எதிரான போராளிகளை பயங்கரவாதிகள் என முத்திரை குத்துவது, சிங்கக்கொடி ஏந்துவது, கருப்பு நாளாக அறிவிக்கப்பட்ட சுதந்திர தினத்தில் பங்கேற்றமை போன்ற செயல்களிலும் சம்பந்தன் ஈடுபட்டார் என அவர் மேலும் கூறியுள்ளார். சுமந்திரன், விக்னேஸ்வரன் போன்ற கொழும்பு தமிழ் அரசியல்வாதிகளை தமிழீழத்தில் இறக்குமதி செய்தமை மற்றும் எதிர்க்கட்சி தலைமைக்கு சிங்கள அரசாங்கத்தை ஆதரித்தமை, சம்பந்தனுக்கு சிங்கள மாளிகை எடுப்பதற்கு தொடர்பான சுமந்திரன் மற்றும் சம்பந்தன் நாடாளுமன்ற விவாதம் தமிழர்களை மேலும் அநியாயப்படுத்தியது எனவும் கோ ராஜ்குமார் குறிப்பிட்டுள்ளார். சம்பந்தன் வாதிட்ட கொள்கைகளுக்கு எதிரான கொள்கையே தமிழர்கள் ஆதரிக்கின்றார்கள் என கூறியுள்ள அவர், வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர் இறையாண்மை போர்க்குற்றங்களுக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் மூலம் பொறுப்பு கூறல், தமிழர் தலைமை நடவடிக்கைகளில் வெளிப்படைத்தன்மை, தமிழர்கள் மற்றும் புலம்பெயர்ந்தோர் மத்தியில் சுதந்திர வாக்கெடுப்பு நடத்த அமெரிக்க சட்டமன்ற உறுப்பினர்களின் கோரிக்கையை ஆதரித்தல், தமிழ் தலைமைகளின் பதவி காலங்களை மட்டுப்படுத்துதல், தமிழர் போர் மரணங்களை நினைவேந்தல் செய்தல், தமிழர்களை ஒன்றிணைத்தல், ஐக்கிய இலங்கையை நிராகரித்தல், தமிழரசு கட்சியிலிருந்து சுமந்திரனை வெளியேற்றுதல் உள்ளிட்ட விடயங்களையும் வலியுறுத்தியுள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் 22வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டதை அடுத்து அரசாங்கத்துக்குள் கடுமையான முரண்பாடுகள் ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதியமைச்சரின் தீர்மானத்தை நிராகரித்து ஜனாதிபதி உத்தேச சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிட்டு 24 மணித்தியாலங்கள் கடப்பதற்கு முன்னரே இந்த முரண்பாடுகள் உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது.
உத்தேச 22வது சட்டமூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டாலும் ஒரு வாரத்திற்கு அதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியாதென ஸ்ரீலங்காவின் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டமூலம் தொடர்பான அமைச்சரவை பத்திரத்தை நீதியமைச்சர் விஜயதாச மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் இணைந்தே சமர்ப்பித்திருந்தனர். எனினும் இறுதி தருணத்தில் இந்த சட்டமூலத்தை வர்த்தமானியில் வெளியிடுவதில் இருந்து விஜயதாச ராஜபக்ச ஒதுங்கியிருந்த நிலையில் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி ஜனாதிபதி வர்த்தமானியை வெளியிட்டுள்ளார். இது அரசாங்கத்திற்குள் பிளவு நிலையையே எடுத்து காட்டுகின்றது என அரசியல் ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 22வது திருத்த சட்டமூலத்தை கொண்டு வந்து ஜனாதிபதி தேர்தலை குழப்ப முயற்சிக்கிறாரா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்துள்ளதாக ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். 22வது திருத்த சட்ட மூலத்தால் எந்தவொரு பாதிப்புகளும் ஏற்பட போவதில்லை என்றாலும் அதற்குரிய நேரம் இதுவா என சுரேஷ் பிரேமச்சந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
22வது திருத்தச் சட்டம் ஒன்றை கொண்டு வருவது, இந்த சட்டத்தில் கொண்டு வருவதில் என்னை பொறுத்தவரையில் எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படுத்தப்பட போவதில்லை என்று சொன்னாலும் கூட இந்த 22வது திருத்தச் சட்டம் ஜனாதிபதி தேர்தல் ஒன்று நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்பொழுது இது கொண்டு வரப்படத்தான் வேணுமா என்ற ஒரு கேள்வி எல்லோர் மத்தியிலும் எழுகின்றது. இந்த திருத்தச் சட்டம் இல்லாமலே ஜனாதிபதி தேர்தல் என்பது நடத்த முடியும், நடக்கப் போகிறது என்ற சூழ்நிலையில் இந்த 22வது திருத்தச் சட்டத்தை கொண்டு வருவதற்கான காரணம் என்ன என்ற ஒரு கேள்வி எல்லோர் மத்தியிலும் இப்பொழுது எழுப்பப்பட்டிருக்கின்றது. இந்த திருத்தச் சட்டங்களை கொண்டு வருகின்ற பொழுது அப்பொழுது இருந்த இந்த திருத்தச் சட்டங்களை உருவாக்கிய சட்டத்தரணிகள் ஒருவர் தாங்கள் சில தவறு அந்த நேரத்தில் இந்த தவறு விட்டிருப்பதாக இப்பொழுது கூறுகின்றார்கள். ஆகவே அந்த தவறுகளை நிவர்த்தி செய்வதற்காகத்தான் இந்த 22வது திருத்தச் சட்டமாக இருந்தாலும் கூட அந்த விடயம் இப்பொழுது இவ்வளவு காலமும் இந்த ஜனாதிபதி தேர்தல் வருவதற்கு முன்பாக அல்லது என்ன சொல்வது மைத்திரிபால சிறிசேனாவுடைய ஆட்சிக்கு பின்பாக இப்பொழுது 5 வருஷங்கள் இருந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த விடயங்கள் முன்னர் மாற்றப்படாமல் இப்பொழுது அவசரப்பட்டு அதனை மாற்றுகிறார் என்ற பொழுது அரசாங்கத்திற்கு மேல் இவர்கள் தொடர்ந்தும் இந்த ஜனாதிபதி தேர்தலை குழப்ப முயற்சிக்கிறார்களா என்ற நம்பிக்கை இனங்கள் ஏற்பட தொடங்கியிருக்கின்றன.
ஐக்கிய மக்கள் சக்தியின் முக்கிய தலைவராக இருந்த சரத் பொன்சேகா எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தனித்து போட்டியிட தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் மாதத்தின் முதல் வாரத்தில் தேர்தலில் போட்டியிடுவதற்கான அறிவிப்பை அவர் வெளியிடவுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இலங்கையின் கடந்த 2010ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய முன்னணியின் சார்பில் சரத் பொன்சேகா போட்டியிட்டிருந்தார். அதன் பின்னர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தமது எண்ணத்தை சரத் பொன்சேகா வெளிப்படுத்தி வந்த போதிலும் ஐக்கிய மக்கள் சக்தி அதனை கருத்தில் கொள்ளவில்லை. இதனை அடுத்து ஐக்கிய மக்கள் சக்தி தம்மை சரியாக நடத்தவில்லை என குற்றம் சாட்டியிருந்த சரத் பொன்சேகா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவையும் விமர்சித்திருந்தார். இதன் காரணமாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருடன் முரண்பட்டிருந்த சரத் பொன்சேகா தற்பொழுது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ளதாக கூறப்படுகின்றது.
ஸ்ரீலங்காவின் தேசிய பாதுகாப்பு கற்கை நிர்வாகத்தின் முன்னாள் பணிப்பாளர் அசங்க அபயகுணசேகர கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கொன்றில் அசங்க அபேகுணசேகரவிற்கு நீதிமன்றம் பயணத்தடையை விதித்திருந்தது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான ஒசி அபயகுணசேகரவின் புதல்வரான அசங்க அண்மையில் ஊடகவியலாளர் சமுத்தித்த சமரவிக்ரமனுடனான இணையவழி நேர்காணலும் பேசு பொருளாகி இருந்தது. இந்த நேர்காணல் குறித்தும் விசாரணைகள் நடத்தப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான அறிக்கை பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த நேர்காணலும் குறித்த வலையொலி பக்கத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதை விட்டுவிட்டு அன்று உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பணத்தை செலவிட்டிருந்தால் இன்று நாடு மிக மோசமான அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுரவில் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற முன்னாள் தலைவர்கள் சந்திப்பில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
நிதி ஒதுக்கீட்டின் போது அன்று தேர்தலை விட பல்வேறு விடயங்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டியிருந்ததாக குறிப்பிட்ட ஜனாதிபதி சவால்களுக்கு மத்தியிலும் நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்தி முன்னெடுத்துச் சென்றுள்ளதாகவும் கூறியுள்ளார். அன்று இருந்த தேர்தல்கள் ஆணைக்குழு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக சட்டமா அதிபருடன் கலந்தாலோசிக்காமல் சாலிய பீரிசிடம் ஆலோசனைகளை பெற்றுக் கொண்டமை தவறான செயல் எனவும் அவர் கூறியுள்ளார். உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களான அனைவருக்கும் அநீதி இழைக்கப்பட்டுள்ளது என்பதை ஏற்றுக்கொள்வதாக தெரிவித்துள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இது தொடர்பாக சட்டமா அதிபருடன் கலந்துரையாட திட்டமிட்டுள்ளதாக கூறியுள்ளார். எவ்வாறாயினும் எதிர்வரும் தேர்தலுக்கு பின்னர் தற்போதைய தடையை நீக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் வேட்புமனு தாக்கல் செய்து ஒரு வருடம் கழித்து மீண்டும் தேர்தலை நடத்த முடியாது எனவும் ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணி, ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட குழுக்களிடம் நாட்டின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கும் மக்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை கட்டி எழுப்புவதற்கும் தொலைநோக்குடைய தெளிவான திட்டத்தை கொண்டிருக்கவில்லை என்பது தெரிகிறது எனவும் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் போலி பிரசாரம் செய்வதையும் மக்கள் அறிந்து கொண்டுள்ளனர் எனவும் பொய் கூறுவதால் நாட்டை முன்னேற்ற முடியாது எனவும் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி கூறியுள்ளார். சிங்கப்பூர், ஜப்பான் போன்ற நாடுகளைப் போன்று இலங்கையை முன்னேற்றுவதற்கான முயற்சிகள் குறித்து சிந்திக்க வேண்டும் எனவும் ரணில் விக்ரமசிங்க வலியுறுத்தியுள்ளார். நாட்டுக்கு பொருத்தமான அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும் எனவும் பல கட்சிகள் இருக்கலாம் என்ற போதிலும் இலக்கு ஒன்றாக இருக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டுள்ளனர். புலட்டமைப்பின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய தர்மலிங்கம் சித்தார்த்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், ஸ்ரீகாந்தா, ஜனநாயக போராளிகள் கட்சியின் தலைவர் வேந்தன் மற்றும் துளசி ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர்.
ஒரு தமிழ் பொது வேட்பாளரினுடைய தேவை பற்றியும் மிக விரிவாக அலசி ஆராயப்பட்டது. வருகின்ற 22ஆம் தேதி திங்கட்கிழமை தமிழ் சிவில் சமூகமும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய கட்சிகளும் இதனை ஏற்றுக்கொண்ட ஏனைய கட்சிகளுமாக இணைந்து ஒரு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை கையெழுத்திட இருக்கின்றோம். ஆகவே அந்த விடயங்கள் தொடர்பாகவும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. ஆகவே எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்கள் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும், ஒரு பொது வேட்பாளருடைய தேவை என்ன, அதற்கு நாங்கள் அனைவரும் இணைந்து எவ்வாறு செயற்படுவது போன்ற பல விஷயங்களை நாங்கள் ஆராய்ந்திருக்கின்றோம். ஆகவே மிகவும் ஆரோக்கியமான ஒரு கருத்து பரிமாற்றமாக அடுத்த கட்ட நகர்வுகளை மேற்கொள்வதற்கான ஒரு கருத்து பரிமாற்றமாக இந்த கூட்டம் அமைந்திருந்தது. தமிழரசு கட்சி கட்சியாக அவர்கள் இன்னும் இதுவரை எங்களுக்கு ஒருவித பதிலையும் சொல்லாவிட்டாலும் கூட தமிழரசு கட்சியினுடைய இன்றைய தலைவராக இருக்கக்கூடிய மாவை சேனாதிராஜா மற்றும் திரு Sivagnanam Sritharan மற்றும் பல்வேறுபட்ட வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கக்கூடிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பல பேர் இதனை ஆதரித்திருக்கின்றார்கள். ஒரு சிலர் ஆதரவு தெரிவிக்கவில்லை. ஆனால் நிச்சயமாக நாங்கள் எல்லோரும் இணைந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துகின்ற பொழுது தமிழரசுக் கட்சியினுடைய மிக பெரும்பான்மையான அங்கத்தவர்களும் மக்களும் இதற்காக அவர்கள் வேலை செய்வார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே எம்மை பொறுத்தவரையில் தமிழரசுக் கட்சியினுடைய மிக பெரும்பான்மை இதனை ஆதரித்து செயற்படுவார்கள் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருதில் மருமகனின் தாக்குதலுக்கு இலக்காகி மாமனார் உயிரிழந்துள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் தலைமறைவாகியுள்ள நிலையில் காவல்துறையினர் தேடும் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர்.
அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது காவல் பிரிவிற்குட்பட்ட வல்வேரியன் கிராமத்தில் இன்று அதிகாலை இடம்பெற்ற தகராறில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த நபரின் மகளை விவாகரத்து செய்ய தயாரான மருமகனுடன் ஏற்பட்ட முரண்பாடே குறித்த கொலைக்கு காரணம் என கண்டறியப்பட்டுள்ளது. தாக்குதல் நடத்திய மருமகன் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் என்பதுடன் சாய்ந்தமருது காவல் நிலையத்திலும் இருவேறு குற்றச்சாட்டிற்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார் எனவும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கு கல்முனை உதவி காவல் அத்தியட்சகர் சென்று விசாரணைகளை மேற்கொண்டதுடன் அம்பாறையிலிருந்து வரவழைக்கப்பட்ட தடயவியல் காவல்துறையினரும் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குறித்த தாக்குதலுக்குள்ளாகி மரணமடைந்த 62 வயதுடைய மீரா சாஹிப் சின்னராசா என்பவரின் சடலம் கல்முனை அஸ்டப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய 32 வயதுடைய சந்தேக நபர் ரிஸ்வி முகமது அன்சார் தலைமறைவாகியுள்ள நிலையில் அவரை தேடும் நடவடிக்கைகளை காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டையில் முன்னெடுக்கப்பட்ட தொல்லியல் அகழ்வாய்வின் நிறைவு விழாவும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வும் பேராசிரியர் புஷ்பரட்னம் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. யாழ் பண்பாட்டு மையத்தில் நேற்றைய தினம் குறித்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது.
இந்த அகழ்வின் பொழுது கண்டுபிடிக்கப்பட்ட தொல்பொருள் சின்னங்களை ஆராய்ந்து அடையாளப்படுத்தி ஆவணப்படுத்தி அவற்றை ஒரு அறிக்கையாக அல்லது ஒரு நூலாக வெளியிடுகின்ற பணி இனித்தான் தொடங்க இருக்கின்றது. இந்த நிலையில் எங்களுடைய அகழ்வு மையத்துக்கு வருகை தந்த துணைவேந்தர் அவர்களும் பீடாதிபதி அவர்களும் எங்களால் கண்டுபிடிக்கப்பட்ட தொல்பொருள் சின்னங்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அவற்றை பல்கலைக்கழகத்தில் மேற்கொண்டு ஆய்வு செய்வதற்கும் அங்கே காட்சிப்படுத்துவதற்கும் வேண்டிய சில ஒழுங்குகளையும் தந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த அகழ்வு என்பது தற்காலிகமாக நிறுத்தப்படுகின்றதை ஒழிய அதன் பணிகள் தொடர்ந்தும் நடக்கும் என்பதை இந்த இடத்திலே முதற்கண் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இரா சம்பந்தனின் கீழ் இயங்கியவர்கள் அரசியலிலிருந்து விலக வேண்டும் என கோரிக்கை. தமிழர் விரோத போக்கை பின்பற்றுவதாகவும் விமர்சனம். 22வது அரசியலமைப்பு திருத்த சர்ச்சை. ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்குள் வலுக்கும் முரண்பாடுகள். தேர்தலுக்கு நிதியை ஒதுக்கியிருந்தால் நாடு மோசமான அவல நிலைக்கு சென்றிருக்கும் என்கிறார் ரணில். ஜனாதிபதி தேர்தல் பிற்போடும் சதிக்கும் மத்தியில் கருத்து. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் அடுத்தடுத்து வெளிவரும் அதிர்ச்சி தகவல்கள். பாஜக நிர்வாகி அஞ்சலை புழல் சிறையில் அடைப்பு. பங்களாதேஷில் மாணவர் ஆர்ப்பாட்ட வன்முறைகளில் 100க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழப்பு. தேசிய ரீதியில் ஊரடங்கு உத்தரவும் அறிவிப்பு.
இத்துடன் இன்றைய செய்தி நேரம் நிறைவுக்கு வருகிறது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.